கோபிச்செட்டிப்பாளையத்தின் அடையாளம். இவரு கல்வித்துறை அமைச்சரா இருந்தபோது எடுத்த பல முன்னெடுப்புகள் இன்று ஒன்னொன்னா நடைமுறைக்கு ஒரு மாடலா வந்துட்டே இருக்கு. எப்பவும் எளிதி எளிய மனிதர்களுடனும் மக்களுடனுமே இணைந்து பயணிக்கும் நமது செங்கோட்டையன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற பத்மபூஷன் மட்டுமல்ல, எல்லோருடைய இதயங்களிலும் குடிகொண்டிருக்கிற கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களே, உங்களை பார்க்கின்ற போதே எனக்கு ஒரு வியப்பு ஏற்பட்டது. நூறு வயதை தாண்டியதற்கு பிறகு சமூக சேவை என்பது எளிமையாக என்னால் செய்ய முடியும் என்பதை எடுத்து காட்டுவதுமல்ல, இன்று எங்கள் முகத்திலே நின்று இங்கே வந்து சென்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளவு வாழ்த்து சொன்னாலும் ஈடில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாவட்டத்தில் சுரண்டு பணியாற்றி வருகிற சிறப்புக்குரிய மாவட்டத்தின் ஆட்சியர் திருவாரூர் கந்தசாமி அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை உங்கள் மத்தியிலே பேசி அமர்ந்திருக்கிற நாம் உண்ணும் உணவில் எது தேவை எது தேவையில்லையோ அனைத்தும் புரிந்து கொண்டு உழைப்பால் உயர்ந்து அதுவும் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு அந்த வேலை வாய்ப்பை தந்து இந்தியாவிலே ஒரு வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிற சக்தி நிறுவனத்துடைய தலைவர் அண்ணன் துரைசாமி அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற போற்றுதற்குரிய டாக்டர் சத்யசுந்தரி அவர்களே, சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக இரவு பகல் வாராமல் பணியாற்றி வருகிற அன்பு சகோதரர் தளபதி அவர்களே, பேச்சால் எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய புரட்சி என்று சொன்னாலே மேலை நாடுகளே ஸ்டாலின் என்று சொல்வார்கள், ஸ்டாலின் குணசேகரன் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வரவேற்புரை நல்கியிருக்கிற திருமதி சிவகாமி அவர்களே.